தற்போதைய அண்மை செய்தியாக தமிழ்நாட்டில் இன்று எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் இன்று முதல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் இன்று ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸையொட்டி இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். தமிழ்நாட்டில் இன்று எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். தென்னிந்திய மாநிலங்கள்ல வெப்பத்தின் தாக்கம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து அதிகரித்து வரக்கூடிய நிலையில்தான் வளிமண்டல சுழற்சி என்பது வங்கக்கடல்ல நிலவி வருவதன் காரணமாக இன்றைய தினம் தமிழ்நாட்டில கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்த வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் இரண்டு சுழற்சிகள், குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. வங்கக்கடலிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்றும் அதே போல மேற்கு பகுதி, அதாவது அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய காற்று, இரண்டு காற்றும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நிகழ்கிறது. அதே போல பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய கடல், அதே போல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இந்த இது போன்ற நிகழ்வு இருப்பதன் காரணமாக தான் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நீலகிரி, கோவை, அதே போல அதை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, அதே போல கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மாதத்திற்கு இரண்டு மூன்று நிகழ்வுகளை நாம் வருங்கூடிய இந்த மே மாதம் வரை இது போன்ற நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். அடுத்த மாதமும் ஒரு பெரிய நிகழ்வு என்பது காத்து கொண்டிருக்கிறது. அதே போல நாளை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல வெப்பத்தின் தாக்கமும் பெரிய அளவுல உயரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இரண்டிலிருந்து மூன்று செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ் நிலையில்தான் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய அண்மை தகவலுக்கு நன்றி மணிவண்ணன்.